Senthur Real Estate சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நாம எங்க நிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்துலங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்துல, காங்கேயத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர். இந்த டபுள் ரோடுங்க இது. இதுக்கு இந்த ரோடுக்கு பேர் வந்து கம்பளியம்பட்டி தார் சாலைன்னு சொல்லுவாங்க. காங்கேயம் டு கம்பளியம்பட்டி தார் சாலை. இந்த ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா டபுள் ரோடுங்க இது. இந்த ரோடு பேஸ்ல 250 அடி வருங்க. இந்த ரோடு பேஸ்ல 250 அடி வரும். இப்போ நாம நின்றுட்டு இருக்கிற இந்த இடம் இது வந்து பாத்தீங்கன்னா பைமா சிட்டாரின்னு சொல்லுவாங்க. பஞ்சாயத்து ரோடு, மண்பாதை. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இதுக்கும் அதுக்கும் கார்னர். இந்த லேண்டு தானே நான் சொல்றது. இந்த லேண்டு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 11 ஏக்கர். 11 ஏக்கர். ஏற்ற மாதிரி கிரஷர் இருக்குது. கிரஷருக்கு வேணும்னாலும் நமக்கு இங்க கரும்பாறை தான். கிரஷருக்கு வேணாலும் இந்த பூமியை நம்ம வாங்கலாம், பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்ல முன்னாடி வேண்டாம் உங்களுக்கு, இந்த பார்ட் அடுத்த பார்ட் மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்ப ரெண்டாவது இருக்கிற இந்த லேண்டை வாங்கிக்கலாம். இல்ல இது வேண்டாம் அடுத்தது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதாவது பிரிச்சு பிரிச்சு வேணும்னாலும் 3.5 ஏக்கர் 3.5 ஏக்கர் அப்படி பிரிச்சு வேணாலும் வாங்கலாம். இல்ல மொத்தமா வாங்கினாலும் 11 ஏக்கர். ரெண்டு பக்கம் ரோடு பேசுங்க. முன்னாடி தார் ரோடு பேசு, இங்க மண் ரோடு பேசு. பாதை எல்லாம் ரொம்ப அகலமான பாதை. இதெல்லாம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30 அடிக்கு மேல வரக்கூடிய பாதை. ஏத்த மாதிரி கிரஷர் இருக்குதுங்க. காங்கேயத்துக்கு சரியா 12 கிலோமீட்டருங்க. டபுள் ரோடு. ரோடு பாருங்க, அற்புதமா இருக்கும். டபுள் ரோடு. ஏக்கர் 35 லட்ச ரூபா சொல்றாங்க. நீங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேர்ல வாங்க. கண்டிப்பா நாங்க உங்களுக்காக அனுசரிச்சு வாங்கி தர்றோம். இந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நல்ல லாபம் கண்டிப்பாக பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.